ஜனநாயகம்ன்ற வார்த்தையை கேட்டா தூக்கு மாட்டிக்கலாம் போல இருக்கும் ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்களுக்கு. என்ன இது, சோசலிசமா செக்யூலரிசமா, அது என்ன கெட்ட வார்த்தைகளா? ஏன் இவங்களுக்கு இதை சொல்லலாம் அவ்வளவு கசப்பா இருக்குன்னு சொன்னீங்கன்னா, எனக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் ரீதியாக பல கருத்துக்களை சொல்ல இருக்கிறார்கள். ஆனால் நான் ஆர்எஸ்எஸ் எவ்வளவு ஆபத்தானது என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆர்எஸ்எஸ் பிறந்ததிலிருந்து இருபத்தைந்து வருடத்திற்கு மேலாக பயிற்சி பெற்ற ஒருவர் வெளியே வராரு ஆர்எஸ்எஸ்ல இருந்து, சுதீஷ் மின்னி என்பவர். அவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு. புத்தகத்தோட பேரு நரக மாளிகை. மலையாளத்தில் அவர் எழுதிய புத்தகம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. இங்க எத்தனையோ தோழர்கள் வந்திருக்கீங்க, இந்து சகோதரர்கள் வந்திருக்கீங்க. நமக்கெல்லாம் இஸ்லாமியர்களை பார்த்தா எப்படி தோணும்? நம்ம அண்ணன் தம்பி மாதிரி தோணும், மாமா மச்சான் மாதிரி தோணும், நம்ம சொந்தக்காரவங்க மாதிரி தோணும். ஆனால் அந்த நரக மாளிகை புத்தகத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பிலிருந்து வெளியே வந்த சுதீஷ் மின்னி எழுதுகிறார். அவர் ஆறாவது படிச்சிட்டு இருந்தாராம். அப்ப கபடி விளையாடுறதுக்காக ஆர்எஸ்எஸ் சாகா பயிற்சி கொடுப்பாங்களாம். கபடி நம்ம எப்படி விளையாடுவோம்? எதிரணியில இருப்பாங்க, நம்ம இருப்போம், கபடி கபடின்னு விளையாடுவோம். ஆனா ஆர்எஸ்எஸ் பயிற்சியில் எப்படி சொல்லிக் கொடுப்பார்கள் என்று சொன்னால், எதிரணியில் இருப்பவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் நிற்கிறார்கள். யாரு நிக்கிற ரெண்டு பேருமே ஆர்எஸ்எஸ் காரவங்க தான். அப்படி நினைச்சுக்கங்கன்னு அந்த மாணவர்கள்ட்ட சொல்லுவாங்களாம். ஆறாவது படிக்கிற பதினோரு வயசு பன்னெண்டு வயசு பசங்க கிட்ட வந்து, எதிரில் நிற்பவர்கள் இஸ்லாமியர்கள், எதிரில் நிற்பவர்கள் கம்யூனிஸ்டுகள், எதிரில் நிற்பவர்கள் நாத்திகர்கள், எதிரில் நிற்பவர்கள் கிறிஸ்தவர்கள். இவங்களை நீ போய் பிடிச்ச அமுக்கிட்டேன்னு சொன்னா இந்திய தேசத்தை நாம் வென்றதை போன்ற மகிழ்ச்சி நமக்கு வரும். எனவே நீங்கள் அவர்களை இஸ்லாமியர்களாக நினைத்து அமுக்க வேணும்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அப்ப இந்த சுதீஷ் மின்னி சொல்றாரு, நான் ஒவ்வொரு முறையும் அந்த பயிற்சியின் போது என்னுடைய நண்பன் ஒருவனை அடக்கி பிடிக்கிற போது உண்மையாகவே இஸ்லாமியன் ஒருவனை தாக்கி விட்டதாகவும் இந்திய தேசத்தை காப்பாற்றி விட்டதாகவும் உணர்வேன். அதோட முடியல, அதற்கு அடுத்த நாள் பள்ளிக்கு செல்லுகிற போது இதே உணர்வோடு வந்து ஆறாவது படிக்கிற அந்த சுதீஷ் மின்னி என்ற அந்த நபர் குழந்தையாக இருந்த போது இஸ்லாமிய நண்பனை தட்டை வச்சு தலையில அடிச்சேன். எதுக்கு அடிச்சேன்னு எனக்கு தெரியல, இஸ்லாமியன் என்ற ஒரே காரணத்தினால் அவனை அடித்தேன். இன்றைக்கு வளர்ந்த பிறகு, ஆர் எஸ் எஸ் இருந்து வெளியே வந்த பிறகு அந்த மாணவனை, என்னுடைய நண்பனை பார்த்தால் எனக்கு கூச்சமாக இருக்கிறது என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, இங்க நிற்கக்கூடிய சகோதரர்கள், நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தை யாரோ ஒரு குழந்தைய காரணமே இல்லை இல்லாம அவனுடைய மதத்தின் பெயரை சொல்லி தலையில் தட்டை வைத்து அடித்தேன்னு சொன்னா நம்மளால ஏத்துக்க முடியுமா? ஜீரணிச்சுக்க முடியுமா? இப்படிப்பட்ட கொலையாளிகளை ஆர் எஸ் எஸ் தினம்தோறும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கு. தினம்தோறும் அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய கூட்டம் இருந்துச்சுன்னா கை தட்டினா போதும்னு கண்டதையும் பேசக்கூடியவர்களை இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதிரில் நிக்கிறவங்க கை தட்டுறாங்கல்ல, நம்ம எதனாலும் பேசலாம்னு பேசக்கூடியவர்களுக்கு மத்தியில் மிக துணிச்சலான, இது சாதாரண முடிவு கிடையாது. இந்த முடிவை எடுத்ததற்காக மக்கள் அதிகாரத்தினுடைய தோழர்கள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய உங்களுடைய மாநில பொறுப்பாளர்கள், அதிலும் குறிப்பாக தோழர் கோவன் போன்றவர்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய இழி பெயரை சுமந்தார்கள் என்பதை நேரடியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம், நேரடியாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவ்வளவு பட்ட பெயர்களை வைத்து அவர்களை அழைத்தார்கள். அவங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படல. ஏன் இதே மக்களை வைத்து இவர்களுக்கு ஏமாற்ற தெரியாதா? நியாயமா நம்ம யோசிச்சு பார்ப்போம். எல்லா கட்சியில இருந்தும் வந்திருக்காங்க. நம்ம பிஜேபி எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம் யாருனாலும் சொல்லலாம். களத்தில் நிற்கிற போது, ஒரு போர் நடைபெறுகிற போது எதிரி யார் என்று தீர்மானித்து களத்தில் நின்றால்தான் வெல்ல முடியும். அதில் எதிரி யார் என்பதை தீர்மானிப்பதில் தமிழ்நாடு வென்றிருக்கிறது, மக்கள் அதிகாரம் வென்றிருக்கிறது. அதோடு முடியல, போருக்கு வந்தாச்சு, களத்துக்கு வந்துட்டோம், எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். கூட படையே இல்லாமல் எதிரியை தோற்கடித்து விட முடியுமா? இந்த மண்ணில் எனக்கு எதிரி இவர்தான் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் யாருக்குனாலும் இருக்கும். இன்றைக்கு மக்கள் அதிகாரம் எடுத்திருக்கக்கூடிய பாணி என்பது தந்தை பெரியாருடைய பாணி. ஐயா என்ன தெரியுமா பண்ணாரு? எதிரி ஆரியம்னு சொல்லிட்டாரு, ஆதரவு யாருக்கு தர போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப எல்லா தேர்தலிலும் தான் யாரை ஆதரிக்கிறேன் என்று துணிச்சலோடு தமிழ்நாட்டில் சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். ஒரு காலகட்டத்தில் கல்விவள்ளல் காமராசர் அவர்களை பெரியார் ஆதரித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்ட எரிப்பு போராட்டத்தில் எத்தனையோ பேரு குடும்பத்தை இழந்தார்கள், வாழ்க்கை இழந்தார்கள், ஒண்ணுமே இல்லாம ஆனாங்க. அப்போது காமராஜர் ஆட்சி. அதற்கு பிறகும் காமராஜரை தான் பெரியார் ஆதரித்தார். காரணம், தன்னுடைய தோழர்களுக்காக அவர் அந்த ஆதரவை தெரிவிக்கவில்லை. மக்கள் நல்லா இருக்கணும்னா காமராஜர் தான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதில் பெரியார் உறுதியாக இருந்தார். அதே போல்தான் எதிரியை தீர்மானித்தால் யாரு வேணாலும் நம்மளை ஆதரிப்பாங்க. ஆனால் நாம் யாருக்கு ஆதரவாக நிற்கிறோம் என்பதை சொல்லுவதற்கு மிகப்பெரிய துணிச்சல் தேவை. அந்த துணிச்சலான முடிவை எடுத்திருக்கக்கூடிய மக்கள் அதிகாரம் தோழர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவிக்கிறோம். சாதாரண காலகட்டத்தில் இல்லை, இப்ப நம்ம இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருமே அரசியல் தெரிந்தவர்கள். உங்க ஒவ்வொருத்தரையும் பேச சொன்னாலே ஆளுக்கு ஒரு மணி நேரம் எங்களுக்கு செய்தியை சொல்லக்கூடிய அளவிற்கு அரசியல் தெளிவோடு உங்களை இந்த இயக்கம் பயிற்றுவித்திருக்கிறது. அந்த சூழலில் சில கருத்துக்களை மட்டும் நான் என் நேரத்துக்குள் செல் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தோழர்களே, இங்க வந்திருக்கக்கூடிய நிறைய பொதுமக்கள் நிக்கிறாங்க. தேர்தல்ல இந்தியா கூட்டணி ஆதரிப்போன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய மாநாடா அப்படின்னு நினைப்பீங்க. பிஜேபி எதிர்க்கிறோன்னு சொல்றதுக்கு இவங்களை எதுக்கு இவ்வளவு நீங்க பாராட்டுறீங்கன்னு நினைப்பீங்க.
ஏன் இவ்வளோ பாராட்டுறோம், மகிழ்ச்சி அடைகிறோம்னு சொன்னா, மக்கள் அதிகாரமோ வந்திருக்கக்கூடிய தோழர்களோ சுயநலத்திற்காக இந்த முடிவை எடுக்கவில்லை, சுய லாபத்திற்காக இந்த முடிவை எடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த முடிவை எடுக்கவில்லை. இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அப்படி என்ன ஆர்எஸ்எஸ் நமக்கு பிரச்சனை, பிஜேபி நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, இவர்கள் இங்கே போட்டிருக்கக்கூடிய வாசகம் ரொம்ப நுட்பமானது. பாசிச பிஜேபியை தோற்கடிப்போம், இந்தியாவை ஆதரிப்போம். இந்த பாசிச பிஜேபின்றது நம்மவர்கள் பேசுகிற போது இந்தியாவின் பிரதமரை பற்றி நிறைய பேசுவாங்க. ஆனால் நாங்கள் சொல்லுகிறோம், இந்தியாவின் பிரதமர் மோடி என்ற தனிநபர் நமக்கான எதிரி கிடையாது. ஆர்எஸ்எஸ்க்கு அவரை விட மிக சிறந்த ஒரு அடிமை கிடைத்தால் அவரை வச்சுக்கோ. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, சிறந்த கொலையாளி கிடைத்தால் மோடியை தூக்கி போடுவதற்கு ஆர்எஸ்எஸ் தயாராக இருக்கும். அப்ப மோடி என்ற தனிநபர் நம்முடைய எதிரி கிடையாது. எது நமக்கான எதிரின்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் என்ற மனித விரோத சித்தாந்தம் தான் நமக்கு எதிரானது. ஆர்எஸ்எஸ் என்பது ஏதோ இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானது கிடையாது. ஆர்எஸ்எஸ் என்பது ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது கிடையாது. ஆர்எஸ்எஸ் என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது கிடையாது. ஆர்எஸ்எஸ் என்ற சித்தாந்தம் மனித குலத்திற்கு எதிரானது. பார்ப்பனர் அல்லாத அத்துணை மக்களுக்கும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் எதிரானது. எவ்வளவு எதிரானதுன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு சோசலிசம்ன்ற வார்த்தையை கேட்டா மேல ஏதோ ஊறுற மாதிரி இருக்கும், செக்யூலரிசம்ன்ற வார்த்தையை கேட்டா நெருப்புக்குள்ள உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும், ஜனநாயகம்ன்ற வார்த்தையை கேட்டா தூக்கு மாட்டிக்கலாம் போல இருக்கும் ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்களுக்கு. என்ன இது, சோசலிசமா செக்யூலரிசமா, அது என்ன கெட்ட வார்த்தைகளா? நம்முடைய மரியாதைக்குரிய இந்திய ஒன்றிய அரசு என்ன பண்ணாங்கன்னா, கடந்த சுதந்திர தினத்தப்போ ஆங்கில நாளிதழுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. அந்த விளம்பரத்தில் சுதந்திர தினத்திற்காக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிள் முகவுரையை விளம்பரமா கொடுக்கறாங்க. அந்த முகவுரையில், அருமை தோழர்களே, பொதுமக்களே, சோசலிசம் அண்ட் செக்யூலரிசம் என்ற இரண்டு வார்த்தைகளையும் எடுத்து விட்டு விளம்பரம் கொடுத்தார்கள். பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கையில பிரியாம்பிள கொடுக்கறாங்க. அந்த பிரியாம்பிள்ல சோசலிசம் செக்யூலரிசம்ன்ற வார்த்தை இல்ல. ஏன் ஆர்எஸ்எஸ் ஐயும் பிஜேபியையும் நாங்கள் எதிர்க்கிறோம் என்றால், நாங்கள் மதச்சார்பற்ற தன்மையை ஆதரிக்கிறோம், அதனால் பிஜேபி எதிர்க்கிறோம். நாங்கள் சோசலிசத்தை ஆதரிக்கிறோம், அதனால் பிஜேபி எதிர்க்கிறோம். நாங்கள் ஜனநாயகத்தை ஆதரிக்கிறோம், அதனால் பிஜேபி எதிர்க்கிறோம். இன்றைக்கு நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு ப்ரொடக்ட். ஜாதியின் பெயரால் கலவரங்களை தூண்டுவதற்கு ஜாதிய மோதல்களை ஏற்படுத்துவார்கள். ஜனநாயகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா முழுவதும் அரங்கேற்றுவதற்கு மிகப்பெரிய குழுவாக ஆர்எஸ்எஸ் அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு வலுவான அமைப்பை இதுல பிஜேபிக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கூட்டணி தான், நமக்கு தெரியாம இடி இருக்காங்க, ஐடி இருக்காங்க, சிபிஐ இருக்காங்க. இத்தனை பெரிய கூட்டணியை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆயுதம் மிகப்பெரியதாக இருக்க வேண்டும். அவர்களை அருவாள் எடுத்து நம்மளால சண்டை போட முடியாது, கத்தி எடுத்து வீழ்த்த முடியாது. ஏனென்றால் அது நபருக்கும் நபருக்குமான மோதல் கிடையாது, சித்தாந்தத்திற்கும் சித்தாந்தத்திற்குமான மோதல். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் ஆர் எஸ் எஸ் என்ற ஆரிய சித்தாந்தத்திற்கும் திராவிட சித்தாந்தத்திற்குமான நேரடி மோதல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் யார் பக்கமும் நிற்க மாட்டோம், நடுவாக நிற்போம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருமே பிஜேபிக்கு மறைமுகமாக ஆதரவாக நிற்கிறார்கள் என்பதுதான் பொருள். நாங்கள் அப்படி கிடையாது, வெளிப்படையாக பிஜேபியை எதிர்க்கிறோம் என்று துணிச்சலோடு முடிவெடுத்த மக்கள் அதிகாரம் தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வாழ்த்துகளையும் சொல்லி ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். அருமை தோழர்களே, இங்க இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் மிகப்பெரிய அளவில் கொள்கையில் எல்லா கொள்கையிலையும் உடன்பாடு இருக்குன்னு கிடையாது. சில கொள்கைகளில் மாறுபாடுகள் இருக்கும். சில இடங்களில் மக்கள் அதிகாரத்திற்கு எங்களோடு கூட முரண்பாடு இருக்கும். எங்களுக்கு சில நேரங்களில் மக்கள் அதிகாரத்தோடு முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு, அனைத்து முரண்பாடுகளையும் ஒதுக்கிவிட்டு இந்தியா என்ற ஒரு கூட்டணியோடு இன்றைக்கு இணைந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் காப்பாற்ற வேண்டும், இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். நாடுன்னு ஒண்ணு இருந்தா தானே ஜனநாயகம் இருக்கும், ஜனநாயகம்னு ஒண்ணு இருந்தா தானே போராடவாது முடியும். அப்ப நாம் போராட வேண்டும் என்றால் ஜனநாயகம் இருக்க வேண்டும், ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்றால் நாடு இருக்க வேண்டும், நாடு நாடாக இருக்க வேண்டும் என்றால் அது இந்தியாவாக இருக்க வேண்டும் என்றால் பிஜேபி என்ற கட்சி அரசியல் தளத்திலிருந்து முழுவதுமாக தூக்கி எறியப்பட வேண்டும். அதை தூக்கி எறிவதற்கான முதன்மை முழக்கமாக தான் இன்றைக்கு மக்கள் அதிகாரம் இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறது. எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் சொல்லுவது போல், எது நம்மை பிரிக்கிறதோ அதில் அந்த இடத்தில் பிரிந்து நிற்போம், எது நம்மை இணைக்கிறதோ அந்த இடத்தில் இணைந்து நின்று இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வோம், பாசிச பிஜேபியை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.